வேதம் கேட்போம் இருபத்தி ஓராம் சங்கீதம் ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவிதின் சங்கீதம் கத்தாவே உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ந்திருக்கிறார் உம்முடைய ரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார் அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்துருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர் உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசில் பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர் அவர் உம்மிடத்தில் ஆயுசை கேட்டார் நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்காயு அளித்தீர் மகத்துவத்தையும் அவருக்கு அருளினீர் அவரை நித்திய ஆசீர்வாதங்கள் உள்ளவராக்குகிறீர் அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர் ராஜா கத்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார் உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார் உமது கை உமது சத்துருக்கள் எல்லாரையும் எட்டி பிடிக்கும் உமது வலது கரம் உம்மை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும் உமது கோபத்தின் காலத்திலே அவர்களை அக்கினி சூளையாக்கி போடுவீர் கத்தர் தமது கோபத்திலே அவர்களை அழிப்பார் அக்கினி அவர்களை பட்சிக்கும் அவர்கள் கனியை பூமியில் இராதபடி நீர் அழித்து அவர்கள் சந்ததியை மனு புத்திரில் ஒழிய பண்ணுவீர் அவர்கள் உமக்கு விரோதமாய் பொல்லாங்கு நினைத்தார்கள் தீவினையை எத்தனம் பண்ணினார்கள் ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று அவர்களை இலக்காக வைத்து உம்முடைய அம்புகளை நானேற்றி அவர்கள் முகத்திற்கு நேரே விடுகிறீர் கத்தாவே உம்முடைய பலத்திலே நீர் எழுந்தருளும் அப்பொழுது உம்முடைய வல்லமையை பாடி கீர்த்தனம் பண்ணுவோம்